நைட்டு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது க புடல் பெருத்துது தலையை போய் தலையை பெருக்குது என்ன சொல்கிறேன்னு தெரியல கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு சேர்த்துட்டு சொன்னாங்க சாராயம் குடிச்சுதான் மற்ற சாராயம் குடிச்சிதான் இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் அதில் என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல என் எந்த

எந்த பிள்ளைகளும் இது பேர் அனாதி ஆகக்கூடாது அப்ப இல்ல இந்த பிள்ளைகளும் ஆகக்கூடாது மாத்திரா பையனும் சாராயம் குடிச்சுதான் அவனு இறந்துட்டான் அரியா பிள்ளைங்க அதுங்க ரெண்டு குழந்தைங்க இருந்து ஐயோ அது ரெண்டு பேர் இவங்க மட்டும் இல்ல இன்னும் ரெண்டு பேர் வேற காரணம் அவர்கள் சேர்த்துட்டாங்க இனிமேல் சாமி சாராயம் வைக்க கூடாது சாராய தலை எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது ஐயோ சாமி ஏதாவது ஒரு நல்ல செய்யுங்க எங்களுமே யாரு இந்த மாதிரி ஆகக்கூடாதுங்க எல்லா குடும்பத்தையும் நீங்க தாங்க பாருங்க சாமி பன்னெண்டு மணிக்கு வயிறு எரித்து எரித்து எரித்துனா கண் தெரிய மாட்டேங்குதுமா கண் தெரிய மாட்டேங்குதுமா கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா நீ ஏண்டா பையன் குடித்த அப்படின்ட்டு இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு சூக்கி கொண்டு போனேன் என்னடா குடித்தேன்னா சாரா இதாமா குடித்தேன் வயிற்று பெரட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது வயிற்ற பெருட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது பா அங்கே தூக்கிட்டு போனவோனே அங்கே இருக்கிறான் ஒன்றும் பார்க்க முடியாதுமா நாங்கள் இங்கெல்லாம் பார்க்க மாட்டோம் நீங்கள் கூட்டு கொண்டு போங்க அப்படின்னு டங்கச்சி அங்கே போனோடனே நான் திருப்பி அங்கேருந்து வந்து சரி தண்ணியாச்சும் ஊற்றி தெரிச்சு மூஞ்செல்லாம் கழுவி விடலாம் மூஞ்செல்லாம் கழுவி விட்டால் கண்ணுக்குள்ளே யார் குத்திச்சு அப்புறம் பயந்துக்கிட்டு திருப்பி வா பசங்களாம் ஏற்றுக்கிட்டு அப்படி போகிறேன் இந்த சாரையை கடை ஒழிக்கணும் சாமி நீங்கள் தான் எங்களுக்கு திருப்பி சொல்லணும் வா